பெண்களை பொறுத்த வரைக்கும் PCODனால பாதிக்கப்பட்டக்கூடிய நிலையோ, இல்லை வந்து டெலிவரிக்கு அப்புறமா வந்து உடல் எடை வந்து அதிகரிக்கிறது, இல்லை ஒரு 40 வயதுக்கு மேலே வந்து மெனோபாஸ் காலகட்டத்தில் உடல் எடை அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான சமயங்களில் தான் வந்து அவங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ என்னதான் உணவு கட்டுப்பாடு, அது கூட வந்து உடற்பயிற்சியும் பண்ணணும்னு தெரிஞ்சால் கூட, ஸோ உணவு கட்டுப்பாடு நான் இருக்கேன் டாக்டர், ஆனாலும் கூட வந்து என்னால் பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, சில சமயங்களில் பசி அதிகமாக இருக்கிறதுனால வந்து நான் சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் கூட வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் தான் என்னால் வாக்கிங்கே போக முடியுது, இதை வந்து என்னால் கண்டினியூஸாக பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களுடைய கலோரிஸ், இந்த கலோரிஸோட அளவு வந்து நம்ம குறைவாக இருந்தது அப்படின்னா உடல் வந்து எடை குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து நம்ம 1200 கலோரி அளவுக்கு நமக்கு உடலுக்கு தேவைப்படுது அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து நம்ம 800லேருந்து ஒரு 1000 கலோரிக்குள்ளே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 9994211666.